Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். nayanthara dhanush திட்டி ஒரு 3 பக்க கடிதம் எழுதியிருக்காங்கல்ல, ஸோ அதுக்கு சோசியல் மீடியாவில் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது நயன்தாராவுக்கு பாசிட்டிவாக நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆமாங்க, dhanush வந்து அப்படிதான் பண்ணுவாரு, அவர் அதை மாதிரி ஆளுதான் அப்படின்னு நிறைய பேர் dhanush கூட நடிச்சவங்க, வேற யாராவது சொன்னா அப்படின்னா கூட பரவாயில்ல, dhanush கூட நடிச்ச ஆக்ட்ரஸ் நிறைய பேர், ஸ்ருதிஹாசனா இருக்கட்டும், நஸ்ரியா நசீமா இருக்கட்டும், எல்லாருமே நயன்தாராவுக்கு ஆதரவா அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாருமே வந்து dhanush வந்து தவறானவர், அவர் கெட்டவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இந்த டிஸ்கஷன் போயிட்டு இருந்தாலும், dhanush தரப்புலேருந்து nayanthara அவங்க சைடை மட்டும்தான் சொல்றாங்க, அதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கு அப்படின்னு dhanush சைடில் இருக்கக்கூடியவங்க, dhanushக்கு ஆதரவா பேசக்கூடியவங்களும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ dhanush சைடில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த விஷயத்தை எப்படி அவங்க அப்போஸ் பண்றாங்க அப்படிங்கிறத கடைசியா பார்த்துருவோம். பட் nayanthara இந்த விஷயத்துல என்ன சொல்லியிருக்காங்க, ஏன் dhanush மேல அவங்களுக்கு இந்த கோபம், இவ்வளவு கோபம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருவோம். கோபம் வந்து ஒரு நீண்ட நாளா இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு டைம்ல ஒரு பீக்ல வந்து தானே அந்த விஷயம் வந்து எக்ஸ்போஸ் ஆகும். ஏன் இந்த டைம்ல எக்ஸ்போஸ் ஆயிருக்கு அப்படின்னா, 2022 நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் மகாபலிபுரத்துல ஒரு பிரம்மாண்டமான சூப்பரான ஒரு மேரேஜ் நடந்தது நமக்கு தெரியும். பட் அந்த ஃபுட்டேஜஸ் எங்கேயுமே நம்ம வந்து வெளியில பார்த்துருக்கவே மாட்டோம். ஏன்னா அதை கவர் பண்ணது நெட்ஃபிளிக்ஸ் மட்டும் தான் கவர் பண்ணாங்க. அப்பயே சொல்லியிருந்தாங்க, மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியா வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உடனே அது வெளியாகும்னு nayanthara ஆடியன்ஸ் மட்டும் இல்லை, ஓவராலாக சினிமா பார்க்கக்கூடிய எல்லாருமே nayanthara marriage எப்படி நடந்தது, ரொம்ப பிரம்மாண்டமா நடந்ததுன்னு சொல்றாங்களே, எப்படி அந்த ஃபுட்டேஜஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஆர்வம் வந்து நிறைய பேருக்கு இருந்தது. பட் அது வந்து அந்த டாக்குமெண்ட்ரி வந்து ரெடி ஆகி ரிலீஸ் ஆகாமலே இருந்தது. ரொம்ப நாளாக ரிலீஸ் ஆகாமலே இருந்தது, டேட் வந்து சொல்லப்படாமலே இருந்தது. சரி, எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம்ல இப்போ இந்த மாசம் நவம்பர் 18ஆம் தேதி nayanthara பர்த்டே அன்னைக்கு அந்த டாக்குமெண்ட்ரி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு nayanthara தரப்புலேருந்து அவங்க டீம் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. பர்த்டேவும் இந்த டாக்குமெண்ட்ரியும் ஒன்னா வரட்டும் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த சம்பவம் எல்லாமே நடந்திருக்கு. ஸோ அந்த டாக்குமெண்ட்ரியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nayanthara behind the fairy tale அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ரி. ஸோ இந்த 18ஆம் தேதி அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல, அந்த டேட் அப்படிங்கிறது இப்போ தள்ளி போயிருக்கு. அதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா dhanush. என்ன காரணம் அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட்ரியோட ட்ரைலர் அப்படிங்கிறது இப்போ லாஸ்ட் வீக் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுல வந்து nayanthara அந்த மேரேஜ்ல நடந்த அந்த ஃபுட்டேஜஸ்லாம் இருந்தாலுமே நயன்தாராவோட கெரியர்ல அவங்களுக்கு க்ளோஸ் டு the heart அப்படின்னு சொல்லக்கூடிய சில படங்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள்லாம் இருக்கும்ல. ஸோ அதே மாதிரி படத்தோட கிளிப்ஸு, சாங்கோட கிளிப்ஸ் எல்லாமே வந்திருந்தது. அதுல நானும் ரவுடி தான் கிளிப்பும் வந்திருந்தது. ஸோ அந்த கிளிப் வந்ததை பார்த்துட்டு dhanush சைட்ல இருந்தும் ஒண்டர் பார் ஃபிலிம்ஸ் அவங்க சைட்ல இருந்தும் என்ன பண்றாங்க அப்படின்னா, nayanthara சைடுக்கு வந்து ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்புறாங்க. நீங்க நானும் ரவுடி தான் படத்துல வரக்கூடிய கிளிப்பை பயன்படுத்திருக்கீங்க, ஸோ எங்களுக்கு நஷ்ட ஈடா 10 கோடி ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு nayanthara தரப்புக்கு வந்து அந்த லீகல் நோட்டீஸ் அப்படிங்கிறத அனுப்புறாங்க. ஏன் இவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னா, நானும் ரவுடி தான் படத்தை அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க, dhanush தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். ஸோ அவங்க லீகல் நோட்டீஸ் அப்படிங்கிறத அனுப்புறாங்க. அதனால அந்த பிரச்சனை உருவானதுனால இப்போ நவம்பர் 18ஆம் தேதி வெளியாக இருந்த அந்த டாக்குமெண்ட்ரி, அந்த மேரேஜ் எல்லாத்தையும் கவர் பண்ணக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ரியோட டேட் அப்படிங்கிறது போஸ்ட்பண்ட் ஆகி போகுது. ஸோ இந்த கோபத்தில் ஆல்ரெடி மேரேஜ் முடிஞ்சு 2 வருஷம் ஆகுது, இன்னும் அதை பத்தின ஃபுட்டேஜஸ் வெளியில வரல அப்படிங்கிறப்போ எல்லாருக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. பட் nayanthara தரப்புலேருந்தும் அவங்க தரப்புலேருந்தும் வெளியாயிடும், நெட்ஃபிளிக்ஸ் தரப்புலேருந்தும் வெளியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போவும் இந்த விஷயம் வந்து போஸ்ட்பண்ட் ஆகுறப்போ என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்போ nayanthara பேசினதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த டைம்ல nayanthara வந்து ஏன் இது போஸ்ட்பண்ட் ஆயிருக்கு, dhanush என்னென்னலாம் பிரச்சனை எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவங்க இந்த லெட்டர் மூலமா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஆக்சுவலா நடந்திருக்கு அப்படின்னா, nayanthara வந்து அந்த ட்ரைலர்லேயே நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும், அவங்க அந்த முக்கியமான படங்கள்லாம் அதுல இருக்கணும், அந்த கிளிப்லாம் அதுல இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஸோ நானும் ரவுடி தான் அப்படிங்கிறது அவங்க கெரியர்ல, சினிமா கெரியர்ல ஒரு முக்கியமான படம், அது நமக்கு தெரியும். அதே மாதிரி விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் எங்க அவங்களுக்கு அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னா இந்த நானும் ரவுடி தான் படம் தான். ஸோ சென்டிமெண்டா எமோஷனலா பாக்குறப்போ அந்த படத்தோட கிளிப் அப்படிங்கிறது இதுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதுக்காக dhanush சைடுக்கும் ஒண்டர் பார் ஃபிலிம் சைட்லையும் வந்து இதை மாதிரி எங்களுக்கு ஒரு என்ஓசி வேணும், அந்த படத்துல இருக்கக்கூடிய சில சாங்ஸ், அந்த கிளிப்ஸு, அந்த படத்துல இருக்கக்கூடிய சில கிளிப்ஸை வந்து நாங்கள் எங்கள் டாக்குமெண்ட்ரியில பயன்படுத்துறதுக்கு எங்களுக்கு என்ஓசி வேணும் அப்படின்னு கேட்டு இவங்க தரப்புலேருந்து மெயில் பண்ணியிருக்காங்க. பட் dhanush தரப்புலேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஒரு மாசமா 2 மாசமான்னு பார்த்தா டாக்குமெண்ட்டே கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. ஆனா அவங்க என்ஓசி கொடுத்தா மட்டும்தான் அதை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இருந்ததுனால இவங்க தொடர்ச்சியா கேட்டு பார்த்துருக்காங்க. பட் அங்கேருந்து என்ஓசி அப்படிங்கிறது கிடைக்கல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் பிளான் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாம படத்துல இருக்கிறத யூஸ் பண்ண வேணாம், பாட்டியோ படத்துல இருந்ததையோ யூஸ் பண்ண வேணாம், மொபைல்ல அப்போ ஷூட் பண்றப்போ மொபைல்ல எடுத்த சில கிளிப்ஸ் இருக்கும்ல, ஸோ அந்த கிளிப்ஸை வந்து நம்ம இந்த டாக்குமெண்ட்ரியில பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இந்த டாக்குமெண்ட்ரியில பயன்படுத்தியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ரியில பயன்படுத்தினது இந்த ட்ரெய்லர்லயும் அந்த 3 செகண்ட் அந்த மொபைல்ல அவங்க ஷூட் பண்ண அந்த விஷயம் அப்படிங்கிறது ட்ரெய்லர்ல வந்திருக்கு. இதை பார்த்துட்டு dhanush வந்து இப்போ அந்த லீகல் நோட்டீஸ் அப்படிங்கிறத விட்டு இந்த விஷயம்லாம் தள்ளி போயிருக்கு. ஸோ இதனால கோபம் அடைஞ்ச nayanthara வந்து தனுஷை எந்த அளவுக்கு திட்ட முடியுமோ, அதாவது இது வரைக்கும் ஒரு காலத்துல வந்து நயன்தாராவும் தனுஷும் ஒரு நல்ல நண்பர்கள், யாழினி மோகினி 2 பேருக்குமே ஒரு பெரிய பிரேக் த்ரூ கொடுத்த படம். ஸோ அதுலேருந்து ஒரு நல்ல டிராவல்ல இருந்தவங்க தான். பட் இந்த மேரேஜுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொடங்கி இது அப்படியே இதே மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன் dhanush கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு nayanthara சைட்லேருந்தும் விக்னேஷ் சிவன் சைட்ல இருந்தும் பொலிட்டிக்கல் சைடெல்லாம் மூவ் பண்ணி பார்த்துருக்காங்க. தனுஷை வந்து அவங்கள வச்சு பேசுறது, பொலிட்டிக்கல் சைடாக வச்சு இதுக்கு என்ஓசி கொடுங்க அப்படின்னு கேட்கறது, இந்த விஷயம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. பட் dhanush சைட்லேருந்து இதை கொடுக்காததுனால இன்னைக்கு கோவப்பட்ட nayanthara இந்த டாக்குமெண்ட்டையும் தள்ளி போயிடுச்சு அப்படிங்கிறதுனால அவங்களுடைய எமோஷன்ஸ், அவங்களுடைய கோவம் எல்லாத்தையுமே வெளிப்படுத்தியிருக்காங்க. தனுஷை பத்தி என்னென்ன சொல்ல முடியுமோ, dhanush வந்து அவங்களுடைய அப்பாவாலையும் அவங்களுடைய அண்ணனாலையும் இந்த சினிமா கெரியருக்குள்ள இவ்வளவு பெரிய இடத்த தொட்டிருக்காரு. அவர் வந்து ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா வாழ விடு அது மாதிரி இருக்கணும், அதை மாதிரிலாம் dhanush கிடையாது. ஸ்டேஜில் ஒரு மாதிரி பேசுவாரு, பட் ஆனா அவர் நடந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பர்சனலா எந்த அளவுக்கு வந்து dhanush அட்டாக் பண்ண முடியுமோ அட்டாக் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி இவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் nayanthara இந்த லெட்டர்ல வந்து ரொம்ப டீட்டெயில்டா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தான் இப்போ வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் இடையில நடந்த சண்டை, அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு நயன்தாராவுக்கு ஆதரவா நிற்கக்கூடிய நிறைய ஸ்டார்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாமே இவங்க பக்கம் நிற்கிறாங்க. ஸோ dhanush என்ன எல்லாருமே என்ன போர்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி dhanush மேல வந்து சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரியான சில பேர் வந்து விமர்சனம் அப்படிங்கிறத வைப்பாங்க. இந்த நேரத்துல வந்து dhanush கூட நடிச்ச ஆக்டர்ஸும் வந்து ஆமா dhanush அப்படிதான் பண்ணுவாரு அப்படின்லாம் விமர்சனம் வைக்கிறப்போ dhanush வந்து உண்மையாலும் கெட்டவர் தானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஒரு விஷயம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு dhanush தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ப்ராப்பரா இப்போ வந்து நீங்க நாங்க வந்து ஒரு ப்ரொடக்ஷன் சைடு இருக்கோம், நீங்க வந்து எங்கள்கிட்ட ஒரு படத்துக்கு என்ஓசி வேணும், நாங்க வந்து அந்த கிளிப்பை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு ப்ரொசீஜரா நடக்கணும். ஆனா அதை மாதிரி எதுவுமே நடக்கல. அவங்க வந்து ப்ராப்பரா தனுஷை வந்து மீட் பண்ணி எதுவுமே கேட்கல. தனுஷோட மேனேஜர்கிட்ட பேசுறதும் இதை மாதிரி மட்டுமே இருந்தது. அதை தாண்டி பொலிட்டிக்கல் சைடா சில பேரை வச்சு தனுஷ்ட வந்து இதை மாதிரி அந்த என்ஓசி வாங்க ட்ரை பண்ணதுனால dhanush கடுப்பாயிட்டாரு. அதனாலதான் ஒரு என்ஓசி கொடுக்கலையே தவிர, ஆனா மற்றபடி பர்சனலா எந்த ஒரு சண்டையும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பட் இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நானும் ரவுடி தான் படம் வந்து அவங்க போட்ட பட்ஜெட் வந்து ஒரு பட்ஜெட், ஆனா அது செலவானது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட டபுள் மடங்கு செலவாச்சு. அப்போவே தனுஷுக்கும் சந்தோஷ் சிவனுக்கும் இடையில வந்து ஒரு கடுப்பு அப்படிங்கிறது இருந்தது. ஒரு பட்ஜெட் சொன்னீங்க, ஆனா அதுக்குள்ள படத்தை முடிக்கல, அது பெரிய பட்ஜெட்டா போயிடுச்சு. ஸோ அந்த கடுப்புலாம் இருந்தனால தான் dhanush வந்து இதுக்கு என்ஓசி கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா அந்த படம் சொன்ன பட்ஜெட்டை விட பெருசா போயிருந்தாலுமே அந்த படம் சக்சஸ், அதாவது ஜெயிச்சு கொடுத்து அந்த அமௌண்ட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பெருசு. அப்படிங்கிறப்போ dhanush வந்து இந்த விஷயத்துல வந்து கண்டிப்பா அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கலாம். பட் ஆனா ஏன் கொடுக்கல, இது வெளியில நம்ம பார்க்கக்கூடிய காரணங்கள் இது வரைக்கும் nayanthara இது சொல்றாங்க, dhanush தரப்புல இருந்து இது சொல்றாங்க. பட் அதை தாண்டி அவர் ஏன் கொடுக்கல, உண்மையாலும் பர்சனல் வெஞ்சன்ஸா, இல்ல உண்மையாலுமே dhanush அப்படிதானா, மத்தவங்க வந்து நல்லா இருக்கக்கூடாது, nayanthara சொல்ற மாதிரி மத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவரா, ஸ்டேஜ்ல ஒரு மாதிரி பேசிட்டு திரைக்கு பின்னாடி வந்து வேற மாதிரி நடந்துக்கிறவரா அப்படின்னு தெரியல. இப்போ ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிறது nayanthara marriage அவங்க கவர் பண்ணக்கூடிய, அவங்க ரொம்ப ரசிச்சு ரெடி பண்ணிட்டு இருக்க இந்த டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிறது இப்போ நவம்பர் 18 ரிலீஸ் ஆகாது. ஸோ அதோட ஒட்டுமொத்த கோவம் தான் nayanthara இப்போ வெளிப்படுத்திருக்காங்க. ஸோ dhanush சைட்லேருந்து இதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ண போறாங்க என்ன அப்படின்னு தெரியல. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.